Hi friends, வணக்கம். This is Sai Rose A2Z. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்மகிட்ட இருக்கிற ஒரு பம்பளிமா செடியை வந்து ரீபாட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட் நம்மகிட்ட ஒரு 3 வருஷத்துக்கு மேலவே இருக்குது. ஆனால் 10 இன்ச்சு பாட்டில் தான் இருக்குது. வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு காயில் 2 காய் கொடுக்கும். பட் 10 இன்ச்சு பாட்டில் இருக்கிறதுனால செடி வந்து பெருசாக வளர்ச்சியே இல்லை. இது யாராவது கிளைண்ட்ஸ் வாங்கிட்டு போவாங்கன்னு பார்த்தா யாரும் வாங்கிட்டும் போல. நம்மகிட்டே இருக்கிறதுனால என்ன பண்ணோம், இதை இன்னைக்கு ரீபாட் பண்ணிடலாம். ரீபாட் பண்ணிட்டா அட்லீஸ்ட் செடியாவது நல்லா பெருசாகும், காய்ப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். அப்படின்றதுனால இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற இந்த pomelo அப்படின்னு சொல்ற அந்த வெரைட்டி பிளான்ட்ஸை வந்து நம்ம ரீபாட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 10 இன்ச்சு பிளான்ட்டை முதல்ல என்ன பண்ண போறோம்னா, எடுத்து ஒரு 12 இன்ச்சில் நம்ம ரீபாட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான பாட் மிக்ஸ் எல்லாமே நம்ம ரெடியாக வச்சிருக்கிறோம். ஸோ பெரும்பாலும் நாங்கள் இந்த பாட்டம், அதாவது ஒரு 90% பார்த்தீங்கன்னா வெறும் செம்மண்ணும் கொக்கோபீட் பவுடரும் இருக்கிற அந்த கலவையை தான் போடுவோம். மாட்டு சாணம்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டோம், எந்த உரமும் சேர்க்க மாட்டோம். டாப் ஒரு 2 இன்ச்சு லேயர் மட்டும் பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்பெஷல் பாட் மிக்ஸ் வச்சிருப்போம். ஸோ ஸ்பெஷல் பாட் மிக்ஸ்ன்றது ஒன்றும் இல்லைங்க, போன் மீல், அப்புறம் அந்த உயிர் உரங்கள் எல்லாமே, அப்புறம் மண்புழு உரம், ஸோ எல்லாமே சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணுறது அந்த ஸ்பெஷல் பாட் மிக்ஸ்ன்றது. அது வந்து டாப்பில் ஒரு 2 இன்ச், அதாவது 10% வந்துட்டு அதை ஃபில் பண்ணுவோம். அப்படிங்கும்போது வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும், உரம் வேஸ்டேஜும் நிறையா இருக்காது. ஸோ அதனால தான் இந்த மெத்தடில் பண்ணுறது நாங்கள். ஸோ இப்போ எல்லாமே நம்ம ரீபாட் பண்ணியாச்சு. ஸோ சின்னதாக இருந்ததை வந்து இந்த 10 இன்ச்சுக்கு மாற்றிட்டோம், 10 இன்ச்லேருந்து 12 இன்ச் மாற்றிட்டோம், 6 இன்ச்லேருந்து ஒரு பிளான்ட் வந்து 8 இன்ச்சுக்கு மாற்றிட்டோம். ஸோ இதனோட அப்டேட்ஸ் என்ன அப்படின்றத தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் நாங்கள் காமிக்கிறோம். ஸோ அந்த ஃப்ரூட்ஸ் எப்படி இருக்குன்றதை நாங்கள் பிக் பண்ணும்போது கட் பண்ணி காமிக்கிறோம். Thank you so much for வாட்சிங் this video. Have a wonderful gardening experience. Bye bye friends. Thank you.